Welcome to உரையாடல். நம்மளுடைய உரையாடல் ஷோல இன்னைக்கு நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் சார் வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். Welcome பண்றதுக்கு முன்னாடி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சார் வந்து சொல்றதுக்காக ரெடியா இருக்காங்க. Welcome sir.
வணக்கம். கலைஞர் டிவி நேயர்களுக்கு அவருடைய தீவிரமான ரசிகன் கலைஞர் தன்னுடைய பேனாவால், தன்னுடைய எழுத்துக்களால், சீரிய கருத்துக்களால் கலைஞர் டிவின்னு ஒரு டிவி ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் உயர்ந்து வானளவாக வளர்ந்துருந்தார். அவருடைய தீவிரமான ரசிகன் நானும் ஒரு சின்ன கலைஞன் தான். நானும் வந்து எழுத்து, பேனா இது எல்லாத்தையும் நம்பி தான் இவ்வளோ தூரம் வரைக்கும் நான் உயர்ந்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு படிப்பினையாக நம்ம பார்க்குற நிறைய நம்மளுடைய ஆசான்களில் கலைஞரும் ஒருவர். அவரை வந்து இந்த நேரத்தில் சரியாக எல்லா கலைஞர்களுமே அவரை நினைவில் வச்சுக்கணும், அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு. ஸோ அந்த வகையில் நானும் ஒரு கலைஞன். தமிழ் பார்த்திங்கன்னா முழுக்க தமிழ் தான்.
கண்டிப்பா.
பட் நீங்கள் ஆரம்பிக்கும் போது welcome அப்படிலாம் ஆரம்பிக்கிறீங்க, அதனால் கலைஞர் டிவியில் இப்படியா அப்படின்னு தோணுச்சு அதுக்கு. ஆனால் அதனால தான் நானும் டீன்ஸ்னு வச்சுருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
ஓகே ஓகே
உங்களை குத்தி காமிச்சு அதன் மூலமாக ஒரு ஆதாயம்,
ஓகே. கண்டிப்பா. நான் கூட நார்மலா வந்து உங்களை welcome பண்ணிட்டேன். பட் நீங்க வந்து ஒரு வித்தியாசமா எப்போதும் போல ஒரு வார்ம் welcome வந்து கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா?
ஒரு பெண்ணுக்கு பெண்ணை கொடுத்துருக்கேன்.
Super sir. அதாவது ஒரு நடிகரா இயக்குனரா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திபன் அவர்கள் என்னவா இருந்தாங்க? சினிமாக்குள்ள வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு?
நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திபன் அவர்கள் வந்து டீனாக இருந்தார். ஒரு டீனாக இருந்து அதுக்கப்புறம் தான் ஸோ எப்படியாவது என் படத்தோட, ஆமாம், எப்படியோ ஒரு இடத்துல அந்த டீனை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணிவிடுவேன் நான்.
அப்புறம் டீன்ஸோட இப்போ டைரக்ஷன் ஆயிட்டீங்க. ஓகே
உண்மையிலேயே ஒரு டீனாக தான் இருந்தார். அப்புறம் அப்போ டீனான்னு ஒரு பொண்ணை அவர் லவ் பண்ணார்.
ஓகே ஓகே.
அந்த பொண்ணு பேர் டீனா. அதனால் நிறைய காதல் இருந்தது அவருக்கு. உண்மையிலேயே பெரிய காதலனாக இருந்தார். அதுதான் சினிமாவுக்கு அவரை கொண்டு வந்தது. ஒருத்தன் கவிதை எழுதுறான்னா அந்த அவனுக்குள்ளே ஒரு பெரிய கடல் இருக்குன்னு அர்த்தம். கடலோரமாக உட்காந்து அவன் கவிதை எழுதலாம், ஆனால் அவனுக்குள்ளே ஒரு கடல் இருந்தால் தான் அவன் கவிதை எழுத முடியும். அந்த மாதிரி இது வந்து ஒரு பேய். நம்ம வந்து பேய் படம் எடுக்கிறோமா இல்லையான்னு தெரியல, படம் எடுக்கிறவன் எல்லாமே பேய் தான். அது வந்து நம்மளை ஆட்டி படைக்கும். இப்படி ஒரு சினிமா எடு, இப்படி ஒரு சினிமா எடு, போன படம் இரவு நிழலா, அதில் நிறைய விமர்சனங்கள் வந்ததா, இப்போ நீ இப்படி ஒரு படம் எடு, இந்த படம் வந்து கமர்ஷியலாக ஓடுற அளவுக்கு ஒரு படம், அது என்ன படமாக இருக்கலாம். பேய் படம் எடுத்தால் டெஃபினட்டாக இப்போல்லாம் வந்து பிடிக்குது ஜனங்களுக்கு. அப்புறம் அது குழந்தைங்களுக்கே வந்து பேய் பிடிச்சா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு குழந்தைங்களுக்கான ஒரு பேய் படமாக இந்த படம் டீன்ஸ்.
இப்போ டீன்ஸ் வரைக்கும் வந்திருக்கீங்க சார். அதாவது படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஸ்டடீஸ்க்கு அப்புறம் நீங்க என்னவா ஸ்டார்ட் பண்ணீங்க உங்களுடைய ஜேர்னி?
நான் முதல்ல ஸ்கூல் ஃபைனல் தான் முடித்தேன். நான் பள்ளி படிப்புக்கு அப்புறமேல கல்லூரியில் சேர்க்கறதுக்கு வசதி இல்லை. எங்கள் அம்மாவுடைய தாலியெல்லாம் அடகு வச்சு குண்டுமணியெல்லாம் கொண்டு போய் வச்சு முதல்ல எனக்கு நியூ காலேஜில் இடம் கிடச்சிது. அதில் தாலி அடகு வச்சாச்சு. அப்புறம் அடையாறு பாலிடெக்னிக்கில் இடம் கிடச்சிருச்சு. எனக்கு வந்து இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. அதனால் என்ன பண்ணேன்னா, அந்த தாலிக்கு பக்கத்தில் குண்டுமணிலாம் இருக்கும், தாலிக்கு பதிலாக அவங்க மஞ்சளை கட்டிக்கிட்டாங்க. அந்த குண்டுமணிலாம் கொண்டு போய் அடகு வச்சு விற்று அதை கொண்டு போய் அடையாறு பாலிடெக்னிக்கில் கட்டி அப்படி தான் நான் போய் சேர்ந்தேன். ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டியாச்சு. பட் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டியாச்சு. காலேஜுக்கு போகிறதுக்கு சோறு கட்டணும்ல, ஃபீஸ் கட்டினதுக்கு சோறு கட்ட முடியல.
அது பசியோடவே பல நாட்கள். அப்புறம் பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் வாங்க முடியல. 2 பஸ் மாறி போகணும். ராயப்பேட்டையிலேருந்து அடையாறு போய் அடையாறுலேருந்து தரமணிக்கு போகணும், சென்ட்ரல் பாலிடெக்னிக். அதுக்கு வந்து அந்த ஒரு வருஷத்தில் டேர்ம் டேஸ் போயிடுச்சு. மறுபடியும் அந்த ஒரு வருஷம் படிக்கணுன்ற ஒரு நிலைமை வந்தது. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் படிக்க வைக்க முடியல. அப்புறம் நான் போய் நாடகத்தில் போய் சேர்ந்துட்டேன். எஸ்வி ராமதாஸ்னு ஒரு நடிகர், திரைப்பட நடிகர் அவர். அவருடைய நாடகங்களில் போய் சேர்ந்து அதில் ஆசை வந்து நான் சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு பெரிய நடிகன் ஆயிடணும். அவரும் நாடகத்தில் தான் வந்தார், நானும் நாடகத்தில் தான் வரேன். பராசக்தி வசனம்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு தலைகீழ வாசிக்கிறதெல்லாம் உண்டு. அப்புறம் கமல் சாருடைய பயங்கர தீவிர ரசிகனாக மாறி கமல் சாருடைய படங்களை தொடர்ந்து மன்மதலீலைன்னு ஒரு படத்தை ஒரு 50 தடவை பார்த்துருப்பேன்.
ஓகே.
நிழல்நிஜமாகிறதுன்னு ஒரு படம். கமல் சார் வந்து அப்படி தட்டுவார் அந்த சிகரெட்டை.
ஓகே.
அந்த ஸ்டைலுக்காகவே அவர் வந்து அவர் எப்படி ஸ்டைலாக அந்த சிகரெட் தட்டுறாரு. நம்ம ரஜினி சார் ஸ்டைல் வேறு, கமல் சாருடைய ஸ்டைல் வேறு. நம்ம வந்து ஸ்டைலுனா ரஜினி சார்னு ஒதுக்கிட்டோம். கமல் சாரோட ஸ்டைல் அந்த மாதிரி ரொம்ப அலாதியானது. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு பெரிய கமல் ரசிகனாகி அப்புறமேல கமல் சாரை வச்சு படம் பண்ணுற அளவுக்கு விருப்பப்பட்டு அது வாய்ப்பு கிடைக்காதப்போ பாக்யராஜ் சார்கிட்ட போய் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்து அதுக்கப்புறம் புதிய பாதைங்கிற ஒரு படத்தின் மூலமாக அந்த கமல் சாருடைய ரசிகனாக இருந்த நான் புதிய பாதையப்போ கமல் சாருக்கு போட்டியாக அபூர்வ சார்களோடு சேர்ந்து என்னுடைய படத்தை விட்டு அதுவே ஒரு பெரிய ஜேர்னி.
இயக்குனர் ஆனீங்க. அது பயங்கர அவார்டும் வாங்குச்சு இல்லையா?
ஆமாம், நேஷ்னல் அவார்டு 2 படம் 2 அவார்டு வந்துச்சு எனக்கும் மனோரமாச்சிக்கும். நான் சொல்கிறது ஒரு ரோட்டில் நின்றுக்கிட்டு கமல் சாருடைய வசனங்களை பேசி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ண ஒருத்தன் முதல் படத்திலேயே கமல் சாருக்கு போட்டியாக ஒரு படத்தில் கூட களம் இறங்குறதே ரொம்ப பெரிய விஷயம். இப்போ அதே மாதிரியான இடத்துல மறுபடியும்
இப்போவும் அதே தான், indian 2, இந்த பக்கம் டீன்ஸ்.
உலகம் வந்து ஒரு அந்த ஒரு சுழற்சி தான் திருப்பி மறுபடியும் அந்த சர்க்கிளுக்குள்ளே வருது.
கண்டிப்பா சார், அதுக்கே ஒரு மன தைரியம் வேணும் இல்லையா? ஏன்னா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் ஹைப் வந்து கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாஸ் இயக்குனர் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு இடையில நம்ம கடின உழைப்பு, கடின பயணத்துக்கு அப்புறம் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய ஒரு பொருளை வந்து கரெக்டான இடத்துக்கு கொண்டு சேர்க்கணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த ஹார்ட் ஒர்க் எப்படி சார் அமைஞ்சது?
அந்த ஹார்ட் ஒர்க் வந்து வர வர அதிகமாகிட்டே இருக்குது, ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது.
ஓகே.
நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற ஊதியம்னு போராடுறோம்ல, அந்த மாதிரி நமக்கு கிடச்சிருந்ததுன்னு வச்சிங்களேன், மேபி கொஞ்சம் உழைப்பு குறைஞ்சிருக்குமோ நம்ம தெரியல. ஊதியம் ரொம்ப குறைஞ்சதுனால உழைப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஓடுறதுக்கு வந்து நம்ம ட்ரெட்மில்லே ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்போம். கடைசியில் பார்த்தா ட்ரெட்மில் ஒரே இடத்துல தான் நின்றுட்டுருக்கோம். அந்த மாதிரி பல நேரத்தில் அப்படி. ஆனால் தொடர்ந்து ட்ரெட்மில்லில் ஓடுற அளவுக்கு நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குல்ல. அப்புறம் ட்ரெட்மில்லில் வந்து ஒரு எலக்ட்ரிக் இதில் போட்டு அதுக்கு பவர் சப்ளை கொடுக்குற அளவுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குது. ஸோ இது எல்லாமே இருக்குங்கிற சந்தோஷத்தோட இல்லாதங்கிறத பற்றிலாம் நான் வருத்தப்படாமல் இருக்கேன்.
கண்டிப்பா. அதாவது நிறைய மூவிஸ் வந்து நீங்க சிங்கிள் ஷாட் மூவிஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. பார்த்திபன் சாருடைய படங்கள் எல்லாமே வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு, ஒரு கிரியேஷன் நாங்களே பண்ணி வச்சிருக்கோம். பட் டீம்ஸ் மூலயமா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
டீன்ஸில் என்ன இருக்கும்னு யாருக்குமே தெரியாது என்ன தவிர.
சஸ்பென்ஸ்.
என்ன தவிர. அந்த சஸ்பென்ஸே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நான் ட்ரெய்லரில் காட்டுறேன் இந்த படம் என்ன கைண்ட் ஆஃப் ஃபில்ம்ன்றதை நான் காமிச்சிட்டேன். இந்த படத்தில் வந்து நிறைய ஓட்டம் இருக்குது. இந்த படத்தை ஓட்டுறதுக்கு அது ஒரு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஓட்டம் இருக்குது படத்தில், பசங்க ஓடிட்டே இருக்காங்க, அதனால் படமும் ஓடிட்டே இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
எதிர்பாராத விஷயங்கள் நிறைய இருக்கும். நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் நான் போட்டது யூகிக்க இயலா திரை அனுபவம். அது மாதிரி யூகிக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
ஆனால் கேரண்டிடான ஒரு ஃபிலிம், அது மட்டும் கன்ஃபார்ம்.
ஓகே.
அந்த 2 மணி நேரம் 7 நிமிஷம் 8 செகண்ட் அது இந்த படம்.
ஆ.
அந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு இப்போ எனக்கு செகண்ட் ஹாஃப் பார்த்தவங்க நிறைய பேர் சொன்னாங்க, ஐயோ இப்போ தானே சார் பாத்ரூமில் வந்து உட்காந்தோம், வந்து பார்த்தா படம் டப்புன்னு முடிஞ்சு போச்சு, உண்மையிலேயே முடிஞ்சு போச்சா, இல்லை இந்த நாங்கள்லாம் இப்போ செக் பண்ணுறோம், ரீல் செக் பண்ணுறோம், அதுக்காக ஏதாவது ஒரு ரீல் மிஸ் ஆகிடுச்சிங்களா அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கிற ஒரு படம். அது வந்து ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தோணுது.
ஓகே.
எவ்வளோ பெரிய காவியமாக இருந்தாலும் அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கணும். அதனால தான் திருவள்ளுவர் வந்து 1.75 வரியில் எழுதினார். அப்படி 1.75 வரியில் எழுதப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம்.
நீங்களும் வடிவேல் சாருடைய காம்போவும் திரையில பார்க்கறதுக்கு வாவ் அப்படின்னு இருக்கும். பட் அந்த காம்போ நாங்கெல்லாம் மிஸ் பண்றோம். நீ
நானுமே மிஸ் பண்ணுறேன், டெஃபினட்டாக நானுமே மிஸ் பண்ணுறேன். எனக்கு தெரியாது வடிவேலை பற்றி, பட் நானுமே மிஸ் பண்ணுறேன். அந்த காம்பினேஷன் ரொம்ப புதுசாக இருந்தது. அந்த காம்பினேஷன் வந்து அவருக்கே அவருடைய கரியர்லேயே அது வேறு ஒரு ஸ்டைல் ஆஃப் இருந்தது. அப்புறம் ஏதோ காரணங்களால் அவர் ஹீரோ ஆனதுக்கப்புறமேல, நான் ஆல்ரெடி ஹீரோ, அவர் ஹீரோவாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு வாழ் வந்து ஒரு உரைக்குள்ளே இருக்க முடியாது, அது எப்போவுமே பிரச்சனை. அதனால தான் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, இதெல்லாமே அந்த ரெண்டு வாழ் ஒரு உரைக்குள்ளே இருக்கிறது. ஈக்குவல் அப்படின்னம்னா கொஞ்சம் பிரச்சனை.
ஓகே.
49 51னா எப்படியாவது கடத்திடலாம். அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் அவர் ஒரு பெரிய நிலைக்கு உயர்ந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வேண்டான்னு அவர் நினச்சிருக்கலாம். பட் எனக்கு வந்து என்னுடைய சுயநலத்துக்காக இல்லாமல் மிஸ்டர் வடிவேல் வந்து நிறைய படங்களில் அவர் இருக்கணும். 5 சீன் வரணும், 10 சீன் வரணும், எவன் ஹீரோவாக இருந்தாலும் அவங்களை கவுத்து காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும் இவர். அந்த மாதிரி அப்படியே மறுபடியும் இருக்கணுன்றது என்னுடைய ஆசை. ஆனால் இந்த சினிமா என்ன சொல்லுவோன்னா, கொஞ்சம் நாளைக்கு ஒருத்தர் பரபரப்பாக இருப்பாருங்க, அப்புறம் அவர் போயிடுவார், அப்புறம் வேறு ஒருத்தர் வருவார். அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் எனக்கு வந்து பார்த்திபன்னா அப்போ பரவாயில்லைங்க அப்படி என்னை எவனுமே ஒதுக்கிடக்கூடாது. நானாக ஒதுங்கினா தான் உண்டு, இல்லாட்டி ஒதுங்கவே கூடாது. இப்போ நான் டீன்ஸ்னு ஒரு படம் எடுப்பேன், இதுக்கப்புறமேல சின்ன குழந்தைங்க ஒரு 7 வயசு குழந்தைய வச்சு ஒரு படம் எடுப்பேன். நான் அப்படி தான் போயிட்டுருப்பேனே தவிர நான் வந்து ஒதுங்கவே போகிறது கிடையாது. ஸோ அதனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மிஸ்டர் வடிவேலோட சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, அது எங்களுக்குமே சந்தோஷமான விஷயம்.
ம்.
ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு பெரிய லாபமான படமாக இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நீங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
டைரக்ஷன் பண்ணலாம், டைரக்ஷன் நான் பண்ணலாம்.
ஆ. ம்.
பட் நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிற ஒரு படத்தை நான் டைரக்ட் பண்ணேன்னு வச்சுங்களேன், மறுபடியும் அது வந்து ஒன் சைடாக ஒரு படமாகிடும்.
ஓகே.
அதுக்காக நான் அதில் எனக்கு ஒன்றும் இப்போ இவ்வளோ நாள் அவர் பண்ண நடித்த படத்தோட எல்லாமே நான் டைரக்ட் பண்ண மாதிரி தான்.
ஓகே.
நான் சொல்கிறது ஸ்கிரிப்ட் தானே.
ம்.
ஒரு கிளாஸில் நடுவில் ஒரு கோடு போட்டு இதை நீ குடி, அதை நான் குடின்னு குடிக்கிறது. தீப்பெட்டி கொடுப்பா அப்படின்னு நான் குடிப்பேன், உள்ள குச்சி இருக்காது. ஏன் தீப்பெட்டி கேட்டால் வெறும் நீ தான்டா தீப்பெட்டி கேட்ட, அப்போ நீயாக தான் இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இதெல்லாம் வந்து என்ன மாதிரி கிறுக்கம் செய்கிற ஒரு விஷயந்தான்.
நீங்க பேச்சு வாக்குல ஒரு விஷயங்கள் சொல்றீங்க, அது வந்து பயங்கர ரீச் ஆகுது. நிறைய விஷயங்கள் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பேச்சு எப்ப ஸ்டார்ட் ஆச்சு சார்?
எனக்கு ஒரு 9 மாதம் 10 மாதத்துலேயே லேச ஆரம்பிச்சிச்சு அந்த பேச்சு. ஆமாம்,
அந்த பேச்சு இல்ல அந்த நக்கல் நையாண்டி பேச்சு.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் நேரடியாக பதில் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அது சுவாரஸ்யமே இல்லாதது. அது ஒரு 9 மாதம் 10 மாதம் இருக்கும்போது நான் அம்மான்னு பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால், இந்த சர்ப்ரைஸை நான் படத்துலையும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. கொடுக்கணும்.
நான் அதையும் அங்கேயும் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதனால் எல்லா டைமும் அது ஒரு எனர்ஜெட்டிக்கான ஃபில்மாக தான் இருக்கும். அது எந்த படமாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும்.
கண்டிப்பா.
பேச்சுங்கிறது என்னுடைய வாய்ப்புக்காக அல்லது வாய்க்காக, உணவுக்காக அந்த மாதிரி ஆரம்பித்தது தான் பேச்சு. நான் ஒரிஜினலாக நிறைய பேசுகிறவங்க கிடையாது. நான் ரொம்ப சீரியஸான ஆள். இப்போ நீங்கள்லாம் போயிட்டீங்கன்னா நான் பாட்டில் அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துருவேன். அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணுன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் அறிவு வேணும். அது நம்மளுடைய அறிவை ஷைன் பண்ணிக்கணும், பாலிஷ் பண்ணணும். அப்போ பேச்சு மூலமாக தான் நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். கலைஞருடைய பேச்சு தானே நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. எல்லாமே ஒரு மனிதனுடைய பேச்சு. அது அண்ணாலேருந்து ஆரம்பித்து கலைஞர் வழியாக நமக்கு கிடைச்ச பேச்சு. அதனால் பேச்சுங்கிறது it's not an easy joke. அது வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நா பழக்கம்னு மாதிரி அது ஒரு பெரிய ப்ராக்டிஸ் தான். அது எனக்கும் உடனே எடுத்த உடனே வந்துடல.
ஓகே.
நான் மேடைக்கு போனால் நான் தடுமாறுறது எனக்கு தான் தெரியும், யாருக்குமே தெரியாது. மேடைக்கு பின்னாடி நான் வந்து இன்றைக்கி பேசுகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறது? ஏன்னா என்னை எல்லாரும் கூப்பிட்றாங்க, என்னை மதிக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அப்போ நான் வந்து அந்த எதிர்பார்ப்பை ஈடு செய்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை.
கண்டிப்பா.
நான் யாரையுமே புகழ்ந்து தான் பேசுவேன். முடிஞ்ச வரைக்கும் நான் யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன்.
கண்டிப்பா.
அது மஞ்சு வாரியாரோ அந்த மாதிரிலாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பேசிடுவோம்னு வச்சுக்கோங்க. அது படம் பார்த்து கதை சொல் மாதிரி பார்த்த உடனே நம்ம கவிதையெல்லாம் வந்துடும். ஏன்னா அதுவே ஒரு கவிதையாக இருக்கிறதுனால அந்த மாதிரிலாம். சரி, அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது தெரியுங்களா? நம்ம புகழ்ச்சி புகழ்ச்சின்னு சொல்கிறோம். கடவுளையே வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணாதான் கடவுளையே சந்தோஷப்பட்டு அவர் வரம் கொடுப்பாருன்னாங்க. அப்போ மனுஷன் நம்மளாம் சாதாரண தானே.
கண்டிப்பா.
அதனால் பேச்சுங்கிறது என்னுடைய பசிக்காக, வாய்க்காக, வாய்ப்புக்காக வந்தது.
வந்தது. கண்டிப்பா சார். அதாவது நீங்களா இருக்கட்டும், கமல்ஹாசன் சாரா இருக்கட்டும், அதாவது சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே நான் சினிமால தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான பர்சன், சினிமாவுக்காக தான் நாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க இருக்கீங்க. உங்களுடைய பயணம் வந்து எதை நோக்கி இருக்கு? இன்னும் நான் இதை வந்து சாதிக்கணும் அப்படின்னா எதை நோக்கி உங்களுடைய பயணம் வந்து நகர்ந்துட்டு இருக்கு?
ஒரு கதையும் ஒரு படமும் முடியறதுக்குள்ளே இன்னொரு 4 கதை உருவாயிடுது. சத்தியமாக இந்த பயணம் வந்து எதை நோக்கின்றது நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியல.
ஜட்ஜ் பண்ண
இந்த பயணம் வந்து யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, உங்கள் பேக்கெட்டில் இருக்கிற பைசா எவ்வளோன்னு தெரியும், பேங்க்கில் இருக்கிற பேலன்ஸ் எவ்வளோன்னு தெரியும், மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஆனால் வாழ்நாள் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு யாருக்குமே தெரியாமல் ஊதாரித்தனமாக நம்ம செலவு பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளோ இருக்குது மிச்சம்னே தெரியாது நமக்கு. நம்ம பாட்டில் இப்போ வந்து அப்படியே செலவு பண்ணிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஜாலியாக இருக்கும், இன்றைக்கி இருக்கும். ஆசை மட்டும் என்னவாக இருக்குன்னா ஆஸ்கார் வரைக்கும் போகணுன்றது இருக்கும் ஆசை. அது வந்து அதை நோக்கிய பயணத்தில் நான் ஆல்ரெடி இருக்கேன்.
இருக்கீங்க.
இப்போ நான் வந்து ஒத்த செருப்பை வந்து ஹாலிவுட்டில் பண்ணுறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது, அது நடக்குது. எதற்கு நீ ஆசைப்படுறாயோ அது நடக்கும். பட் அந்த ஆசை எவ்வளோ பெரிய ஆசைங்கிறது தான். அது சராசரி ஆசையாக இருந்தால் டக்குன்னு முடிஞ்சிடும். ஆனால் நம்ம ஆசைப்படுறதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது.
கண்டிப்பா. அதாவது
அதனால் டீன்ஸோட வெற்றி வந்து வேறு ஒரு பயணத்தை எனக்கு மாற்றி கொடுக்கலாம்.
பயணம் ஏன் டீன்ஸ் வந்து சம்மர்ல ரிலீஸ் பண்ணிருக்கலாமே, ஏன் இப்போ ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமாம், அது கேள்வி ரொம்ப வருத்தமான கேள்வி. அதுதான் என்னுடைய விருப்பமான விஷயமா இருந்தது.
ஓகே.
ஏப்ரல் 12 அதுதான் ஒருத்தர் வில்லன் வந்தார். அந்த விஎஃப்எக்ஸ் பண்ணுறேன்ற பேரில் அவர் வந்து அதை கெடுத்துட்டார். சார், பல நேரத்தில் அப்படி தான். அந்த நட்டம் வந்து பெரிய நட்டம் வந்து நாட்கள்.
நம்மளுடைய நேரம் ஒரு 3 மாதம் என்னுடைய நேரத்தை அவர் தின்னுட்டாருங்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய கோபம் இருக்குது.
நேரம். பெரியவங்களை வச்சு நம்ம வந்து ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்கிடலாம், சின்ன பசங்களை வச்சு வேலை வாங்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி இருந்தது?
பெரியவங்ககிட்ட இருக்கிற பெரிய கஷ்டம் என்னென்னா, அவங்க தங்களை புத்திசாலி நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர், அவர் நடிகர் அப்படின்னு அவருக்கு தெரியும். டேய் இதெல்லாம் எனக்கு தெரியும்டா, என்ன டயலாகு அப்படின்னு ஒரு திமிர்த்தனம் ஒன்று இருக்கும். அவங்கள முதல்ல அதுலேருந்து இறக்கி கொண்டு வரணும். இது வேறு படங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இதுக்குள்ளேருந்து வேறு ஒன்று நம்ம செய்யணும், அப்போ தான் நான் பேர் வாங்க முடியும். இந்த 13 பேரை செலக்ட் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய எனக்கு டாஸ்க்காக இருந்தது. பட் ஒன்ஸ் ஷூட்டிங் ஆரம்பித்தோடனே அது கஷ்டமாகவே இல்லை.
இல்லை
நான் கேமராவை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்கள கூப்பிட்டு கண்ணா இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அழகாக பண்ணிவிடுவாங்க. அவங்கவுங்களும் அவங்கவுங்க கேரக்டர்லேயே இருந்தாங்க. ஆர்டிஸ்ட்டுக்கு தான் அது பெரிய கஷ்டம். ஆர்டிஸ்ட் வந்து இந்த கேரக்டரை மாறுறது கஷ்டம். பட் இந்த குழந்தைங்களை எனக்கு அந்த கேரக்டராகவே வச்சுருக்கிறது கஷ்டம், ஈஸியாக இருந்தது.
இது
அப்புறம் போக போக அது கஷ்டமாயிடும். இப்போ அடுத்தடுத்த படத்தில் இப்போ தலை விரித்து ஆடுவாங்க இந்த பசங்க, செமையாக டார்ச்சர் பண்ண போகிறாங்க.
okay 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 okay
எனக்கே கிளைமேக்ஸ்க்கெல்லாம் வரல, சாரான ஒரு பொண்ணு வரல கிளைமேக்ஸ்க்கு.
okay.
அதை நான் எப்படி மேட்ச் பண்ணியிருக்கேன்னு படம் பார்த்தா தெரியும். சோதனைகள் வரும்போது நான் என்ன ஆயிடுறேன்னா மோர் ஸ்ட்ராங் ஆயிடுறேன். 13 குழந்தைங்களை வச்சு எடுக்க வேண்டிய ஒரு கிளைமேக்ஸை ஒரு குழந்தை வரமாட்டேங்குது. அவங்க கிளைமேக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அது இதுன்னு அந்த குழந்தை வரல, என்ன பண்ணலாம் தெரில, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கவே முடியாது.
நிறைய வித்தியாசம் இருக்கு உங்களுடைய படத்தோடைய ப்ரொமோஷன்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அது குழந்தைங்களுக்குலாம் வந்து தனித்தனியா அவங்களுக்கான இன்ட்ரோ நீங்க ஸ்டார்ட் பண்ண விதமா இருக்கட்டும், அதுக்காக நீங்க வந்து ஒரு ப்ரோமோ ரெடி பண்ண விதமா இருக்கட்டும், இப்போ நீங்க பரிசளிச்ச விதமா இருக்கட்டும், எல்லாமே வித்தியாசமா இருக்கு. எப்படி அதெல்லாம் அந்த ப்ராசஸிங் எப்படி சார்? இப்படிதான் இருக்கணும் பார்த்திபன்னா இப்படிதான் அப்படின்னு ஒரு கட்டமைப்புல இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
இல்லை, கட்டாயப்படுத்திட்டு அந்த கட்டமைப்பை ஏற்படுத்த முடியாது. அதை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கணும். மேபி மற்றவங்க அவ்வளோ பிரயத்தனமோ அவ்வளோ பகிரத பிரச்சனைகள்லாம் எடுத்துக்காதனால நான் எடுத்துக்கிறது அப்படி தோணுதோ என்னமோ தெரியல.
ஓகே.
என்னுடைய பசங்களே கூட என்னை பார்த்து கொஞ்சம் பரிதாபப்படுறாங்க. இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணணுமா, இவ்வளோ கஷ்டப்படணுமா? நீங்கள் சொல்கிற இந்த பேனாவில் டீன்ஸ் போடுறதுலேருந்து நாங்கள் இது பண்ண 3000 பேனாவை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம். ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கவங்க பேனாவை எடுத்துக்குவாங்க, அல்லது பேனாவாகவே இருக்கிறவங்க ஸ்வீட் எடுத்துக்குவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு. பட் நான் என்ன பண்ணுறேன், நான் ஒன்றும் தப்பு பண்ணல, இல்லை நல்லா தானே, நல்ல விஷயத்தை நோக்கி தானே நடந்துகிட்ருக்கேன்.
கண்டிப்பா நல்லதுதான். ஓகே.
இந்த கர்டன் இப்படி தான் இருக்கணுங்கிறத நான் எப்போது யோசிக்கிறேன். இன்றைக்கி கலைஞர் டிவியில் அது வரும்போது பார்த்தா பின்னாடி இருக்க தமிழை வந்து அவங்க பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, பரவாயில்லையே அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது சாங்ஸ் வந்து ஸ்ருதிஹாசன் பாடியிருக்காங்க, ஸ்ரேயா கோஷல் பாடியிருக்காங்க, நிறைய பேர் பாடியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் அப்படின்னா எதை சொல்வீங்க?
இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஸ்ரேயா கோஷலோட காணாததை நான் கண்டேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அது நான் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னா, அந்த பாட்டை நான் தான் எழுதினேன்.
ம்.
காணாததை நான் கண்டேனே, அதுதான் சென்டென்ஸோட பாஸ். காணாததை நான் கண்டேனே. நான் எழுதியிருக்கிறது டியூனுக்கு காணா ததை நான் கண்டேனே, காணா ததை நான் கண்டேனேன்னு எழுதியிருக்கேன். அதை வந்து எனக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் ஒரு சின்ன அது சம்மந்தமாக ஆர்கியூமெண்ட் இருந்தது, இது எப்படி சரியாக இருக்குமா? எனக்கு அந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னாவே அது சரியாக வந்துடும்னு தோணுது. ஏன்னா அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது, இது இருக்கலாமா இருக்கக்கூடாதான்னு இருக்குது.
ஓகே.
இந்த பாட்டை எடுத்துகிட்டு போய் ஸ்ரேயா கிட்ட பாட சொன்னோடனே அந்த பிரிட்ஜிங் இருக்குல்ல, காணா ததை நான் கண்டேனுக்கு நடுவில் இருக்க பிரிட்ஜிங் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க அவங்க. அது அவங்களுடைய அவங்க பாடினதுனால அது அந்த பிரச்சனை தவறே தெரியாத அளவுக்கு அது ரொம்ப பிரமாதமாக இருந்ததுனால எப்படி ரசிக்கப்படுதுங்கிறத ஸ்ருதிஹாசன் வந்து அவங்க பாடுறதை நேரடியாக பார்த்தேன்.
ஓகே.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையில் ஸ்டேஜில் பார்த்தேன், இந்த இந்தியன் 2வோட ஸ்டேஜில் அக்கடான நாங்கள் ஓட போட்டால் அந்த பாட்டை வந்து அவங்க பாடின ஸ்டைலு, கமல் சாருடைய ரியாக்ஷன், பெருந்தன்மை, அந்த பெருமிதம், அது எல்லாமே அப்படி பார்த்தேன்.
ஆ. ம் ம்.
இவ்வளோ ஒன்று குட்டி குழந்தை தானே அது வந்து இன்றைக்கி இவ்வளோ உயரமாக நின்று ஸ்டேஜில் ஆடிக்கிட்டு இருக்குது. நான் எப்படி கீர்த்தனாவை ரசிப்பனோ அந்த மாதிரி தான் அவர் ரசிச்சுட்டு இருப்பார்.
கண்டிப்பா உங்களுடைய குழந்தையும் இப்போ வந்து ஒரு உச்சத்தை நோக்கி தான் பயணம் நோக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, அவங்க வந்து டைரக்டர் ஆவாங்க. டைரக்டர்னால் அவங்க வேறு லெவல் டைரக்டர் ஆகிடுவாங்க. நான் வந்து அண்ணாந்து பார்க்குற ஒரு டைரக்டராக தான் இருப்பாங்க அவங்க. கீர்த்தனா வந்து இதில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
Okay, super.
அந்த பிபிலி பிபிலி சாங் வந்து அவங்களுடைய வாய்ஸ் தான் அது.
அந்த சாங் நல்லா ரீச் சார் ஆக்சுவலாக.
ஆமாம்,
நல்லா ட்ரெண்டிங்லேயும் இருந்துட்டு இருந்தது. அதுக்காக நீங்கள் பண்ண எஃபோர்ட், அந்த ஸ்ட்ரீட்டில் அந்த குழந்தைங்க பண்ண டான்ஸ் எல்லாமே வந்து நல்லா ரீச் இருந்தது. இமான் சாருக்கும் உங்களுக்குமான கான்வர்சேஷன் எப்படி சார்? ஏன்னா நீங்கள் வந்து ஓனாவே எல்லாமே கொடுத்துருவீங்க அவங்களுக்கு, பட் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
அது வந்து அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான் அது. அது ராஜா சாரும் சொல்லுவார் மேடையில். அவர் சொல்லுவார், எனக்கு என்னடா நீங்கள் சுச்சுவேஷன் சொன்னீங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன சொல்லிடுவீங்க நீங்கள்? ஒரு டூயட்னு சொல்லுவீங்க, அப்புறம் ஒரு லவ் ஃபீலிங்னு சொல்லுவீங்க. அடியா தாடி அது நீங்களாடா சொன்னீங்க, நான் தானடா போட்டேன் அதை, நீ என்ன சொன்ன மிஞ்சி மிஞ்சி போனால்? அவள் வந்து அந்த டீச்சர் வந்து உன்னை விரும்புகிறேன்னு சொல்லிட்டான், அவ்வளோதானே, அவ்வளோதான் நீ சொன்ன சுச்சுவேஷன். இந்த டியூனுக்கு உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதுதான் அவருடைய கோவமே. அவர்கிட்ட நம்ம எப்போவுமே அப்படி தான், ஒரு ரொம்ப பெரியவர், அவர்கிட்ட போய் ரொம்ப சட்டிலாக தான் நம்ம பேசுகிறது. அப்படியே நான் வந்து அப்படி பார்க்குறதுனா வேணாம் கூட மாட்டேன்.
Okay
அப்படி பார்க்குறதுனா வேணான்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை வந்து நான் விரும்புகிறபடி தான் அவர் போடணுன்ட்டு அவரை கட்டாயப்படுத்துகிறேன்.
okay.
அவர் ஏதோ டியூன் போடுறாரு, அவர் வந்து அப்படின்னு ஏதோ ஒன்று பாடி காட்டார். நான் வந்து இல்லை சார் அப்படி பார்க்குறதுனா வேணான்னு அதை ஆரம்பிக்கணும். என்னையா பெரிய தொல்லையாக போச்சு, அப்படி பார்க்குறதுனா வேணான்னு எப்படி ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு கடுப்பாக அந்த ஹார்மோனியம் பெட்டில் அப்படி பார்க்கறதுன்னா வேணாம், அப்புறம் கண்ணில் தாக்குறது வேணாம். நான் ஓ இல்லை இல்லை, அது வந்து ரொம்ப கஷ்டமான பாட்டு.
So few lines அப்படின்னு பாடிடுங்க சார்.
அவங்க மாதங்கி பாடியிருப்பாங்க செம்மையாக. அது வந்து நான் சொல்கிறது வந்து அடுத்த லைன் சொல்லிட்டேன் டக்குன்னு, கண்ணில் தாக்குறது வேணாம். ஓ ரெடியாக வந்திருக்க போல இருக்கு, நீ என்ன தாக்குற நல்லா இருக்கே அந்த டியூன் அப்படின்னு ஆரம்பித்தார்.
ம். ஓகே.
அப்படி ராஜா சாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒருத்தர்கிட்ட பக்கத்தில் உட்காந்து அவருடைய ஈகோவை அழகாக பாலிஷ் பண்ணி சாங் வாங்க தெரிஞ்ச எனக்கு இமானுங்கிற ஒரு இனிய நண்பர்கிட்ட போய் பாட்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமெல்லாம் கிடையாது.
வாங்க முடியாது. ஓகே.
அவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் அவர் எனக்கு கொடுக்கல. அவர் வந்து என்னை ரசிக்கிறாரு, அவர் என்னை மதிக்கிறாரு. ஒத்த செருப்பில் இருந்த பாடலும் சரி, இரவு நிழலும் இந்த மாயவா சாயவா சாங்க்கு தான் ஸ்ரேயாவுக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கிடைச்சது.
கண்டிப்பா நேஷனல் அவார்டு.
அப்படி ஒரு படத்துக்குள்ளே நல்ல பாடல்களை எனக்கு கொண்டு வர தெரியுது, சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ண தெரியுது. சுச்சுவேஷன் நான் ரொம்ப பெருசாக சொல்லுவேன், ராஜா சார் கிண்டல் அடிக்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன்.
ம்
அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே என்ன இருக்குது? ஹே நைனிகா சாங்னு ஒரு சாங் இதில் இருக்குது.
ம்.
அதில் பசங்க வந்து ஒரு 90 செகண்டுக்கு வந்து மொபைலில் வந்து ஒரு டைமை செட் பண்ணிக்கிட்டு நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் ஓடுறோம். அந்த 90 செகண்டு முடியும் போது யார் போய் ஃபஸ்ட்டு நிற்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணாங்க. இது இங்கேருந்து ஒரு சாங்கை நான் ஆரம்பிக்கிறேன்.
ஓகே
இந்த சாங்க்கு நடுவுலையே இந்த 13 பேருக்கு நடுவில் ஒரே ஒரு ஜோடிக்கு மட்டும் லேசாக ஒரு காதல் அப்போ தான் முளைக்குது, பூத்துருக்கு.
ஓகே
அந்த புல்லரிப்போடு அவங்க இருக்காங்க. அப்போ எல்லாரும் ஓடும்போது அவங்க மட்டும் பறக்கிறாங்க. அந்த ஓடுறதுக்கான ரிதம் வந்து நான் சொல்கிறேன், தக்கிட்ட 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 தக்கிட்டன்னு அவங்க ஓடிட்டே இருக்காங்க, ஓடிட்டே இருக்காங்க. நான் சொல்கிறேன், அந்த எதை ரிதமாக நீங்கள் மியூசிக்கில் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசிப்பீங்களோ அது வார்த்தைகளாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்படி நிறைய இன்புட்ஸ்க்கு அப்புறம் வருது அந்த பாட்டு. ஆனால் நான் சொல்லிட்டு வந்துடுவேன், அதை வந்து செய்கிறதும் அதை வந்து சிறப்பாக செய்கிறதும். ஒரு பாட்டுன்னு ஆரம்பித்தது கிட்டத்தட்ட 7 பாட்டில் வந்து சேர்ந்தது.
7 பாட்டு.
கொஞ்சம் கூட வந்து முகத்தில் புருவம் கூட சுரிக்கல, அவ்வளோ அழகாக ஒன்று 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 பண்ணிவிட்டு அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு வரும்போது ரொம்ப லயிச்சு பண்ணார். அவர் எவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காருன்னு நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். நான் படம் பார்க்கும்போதும் எல்லோரும் படம் பார்க்கும்போது சொல்கிறது வந்து மியூசிக் எக்ஸ்ட்ரானரின்றாங்க. அது வந்து அவர், நான் இமான் சார்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி சார் எனக்கு ரொம்ப கடுப்பேற்றுறீங்க, நீங்கள் கடுப்பேற்றுறீங்க my Lord, அந்த மாதிரி நான் சொல்ல, எனக்கு பிடிக்கல அந்த மாதிரிலாம் உங்களை பாராட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சந்தோஷமாக சொல்லுவேன்.
ஓகே.
அப்படி தான் இருக்குது எங்களுடைய நட்பு. நான் யாரோட பழகினாலும் அந்த படம் எனக்கும் அவங்களுக்குமான ஒரு பிரமாதமான அவங்க நினைவில் இருக்கிற ஒரு விஷயமா இருக்கணும். தம்பிராமையாவுக்கு வந்து கதை திரைக்கதை வசனம் மாதிரி, சௌந்தர்யாவுக்கு வந்து இவன் மாதிரி, அந்த மாதிரி. இப்போ மீனா என்னோட ஒரு படம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டேட் அவார்டு கிடச்சிக்கும் இவன் படத்தில். அப்படி அதை ஒரு கங்கணம் கட்டிக்கும். அவங்க வந்து இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு பண்ணணும். அந்த மாதிரி.
எஃபோர்ட் போட்டுட்டே இருக்கீங்க. பார்த்திபன் சாருக்கு வந்து நடிகரா இருக்கிறது பிடிச்சிருந்ததா, இயக்குனரா இருக்கிறது பிடிச்சிருந்ததா?
நடிகராக இருக்கிறது வந்து சுலபமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு, ஜாலியா இருக்கு.
எல்லாம் கால் மேலே காலை போட்டு உட்காந்துருந்தா காலை கூட ஒருத்தர் கால் மேலே தூக்கி போடுறாங்க நம்ம காலை, அப்படி இருக்குது.
ஓகே ஓகே.
இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து சிரசாசனம் பண்ணுற மாதிரியான தலைகீழ நிற்கிறது, தண்டால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் வந்து டைரக்ஷன்.
டைரக்ஷன். இயக்குனரா நீங்க வந்து 100% உங்களுடைய எஃபோர்ட் வந்து போடுறீங்க. பட் வந்து நடிகரா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யாரோட படம் அப்படின்லாம் இல்லை, நீங்க வந்து அதுல 200% போடுறீங்க. உங்களுடைய ஆயிரத்தில் ஒருவனா இருக்கட்டும், இப்போ பொன்னியின் செல்வனா இருக்கட்டும், உங்களுடைய கேரக்டர்லாம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அந்த கேரக்டர் வந்து எப்படி சூஸ் பண்றீங்க?
நான் சூஸ் பண்ணுறதில்ல, அவங்க என்ன சூஸ் பண்ணுறது தான்.
சூஸ் பண்றாங்க.
அங்கே கொஞ்சம் தன்னடக்கமாக தான் சொல்லணும். அதை நம்மளை சூஸ் பண்ணாதப்ப நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், ஏன் இந்த படத்தில் நம்மளை சூஸ் பண்ணல.
ஓகே
இப்போ கூட நிறைய கமல் சார் படம், ரஜினி சார் படம் நடக்கும்போது அதில் வந்து ஏன் அந்த அந்த ஒரு ரோலுக்கு வந்து நம்மளை கூப்பிடல? ஒரு சமயம் நம்ம அவ்வளோ நல்லா நடிக்கணும் இல்லைன்னு நினைக்கிறாங்களா? இல்லை நமக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டபிள் ஆக்டர் பண்ணால் அது வந்து இன்னும் கொஞ்சம் சேலபிளாக இருக்கும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு நல்ல கேரக்டர் பார்க்கும்போது நமக்கு தோணும், ஏன் இது வந்து இந்த விஷயம் எனக்கு வரல. அந்த ஆதங்கம் தான் வந்து ஒரு சரியான விஷயந்தான். இதை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன எதுக்குங்க கூப்பிடணும், நான் ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர், அவனுக்கு லக் இருந்தால் நம்மளை கூப்பிட்டுமே அப்படின்னு அப்படிலாம் இல்லாமல் நமக்கு தோணும். அந்த மாதிரிலாம் தோணும்.
ஓகே.
ஆனால் கிடைச்சா மவனை விட மாட்டேன், நானும் ரவுடி தான்.
இவர் வந்து என் படத்துல நடிச்சா நல்லா இருக்கும், பட் நான் அவர் எப்போ வாய்ப்பு கொடுத்தாலும் நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொன்னா யாராச்சும் ஒருத்தர்.
அப்படிலாம் ஒருத்தர் கிடையாது.
ம்.
இப்போ நான் சொல்கிறது மிஸ்டர் அஜித், அவரோட ஒரு படம் பண்ணால் என்ன பண்ணலாம் என் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் இருக்குது. விஜய், ஆனால் இப்போ வாய்ப்பு அது கம்மியாகிடுச்சு.
வாய்ப்பில்லை.
ஆனால் அந்த வாய்ப்பு மறுக்கப்படும், உடைக்கப்படும் நான் நினைக்கிறேன். அவர் இந்த படம் வந்து இப்போ கில்லி வந்து ரீ ரிலீஸில் இவ்வளோ பெரிய ஹிட்டு அப்படிலாம் பண்ணிகிட்டே இருந்தால் அவரை மாற்றிடணும்னு நினைக்கிறேன்.
நல்ல வசூல்.
அவரை எப்படியாவது கொஞ்சம் குழப்பி எல்லாரும் சொல்லி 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 அவரை மறுபடியும் நடிக்க வச்சா அது ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அவரை மைண்ட் சேஞ்ச் பண்ணி.
விஜய் சேதுபதிக்கு எனக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது. நாங்கள் எங்களை நல்ல ஒரு பியூட்டிஃபுல் இது இருக்குது. எங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒன்று நடித்தா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எனக்கு எல்லாரோடையும் படம் பண்ணுறதுக்கான கதைகள் என்கிட்ட இருக்குது.
ஆ.
ஆனால் அதுக்கு அவங்க முன் வரணும். நானாக போயிட்டான் யாரையும் கேட்க மாட்டேன்.
கேக்.
கேட்கறதுக்கான தேவையில்லை.
ஓகே.
நம்ம அறிமுகம் இல்லாதப்ப, நம்ம யாருன்னு தெரியாதப்ப தான் நான் சொல்கிறது. அவ்வளோ உயரத்தில் அவங்க இருந்து அவங்க சூஸ் பண்ணணும் அதை. இப்போ நம்ம போய் அங்கே தொண்ணாந்து நிற்கிறதுல வந்து எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதை வந்து திமிருன்னு எடுத்துக்க முடியாது. நான் சொல்கிறது என்னுடைய திறமையை நான் விரித்து வச்சுட்டேன், நீங்கள் பார்த்துட்டீங்க, அதை சூஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய திறமை தானே.
நீங்க நேரம் ஒதுக்கி நிறைய படங்கள், திரைப்படங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்களுடைய படங்கள் தான். நீங்களும் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேயே வந்து நல்லா அவார்ட் வாங்குனீங்க. இப்போ இருக்கக்கூடிய அறிமுக இயக்குநர்களுடைய படைப்புகள் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு ஃபிலிம் அப்படின்னா?
நிறைய இப்போ நான் சமீபத்தில் மகாராஜா பார்த்தேன், அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் நிறைய அறிமுக இயக்குனரோட படம் ஃபஸ்ட்டு டே போய் பார்ப்பேன். லென்ஸ்னு ஒரு படம், ஒரு 15 பேர் தான் இருப்பாங்க என்னோட தேட்டரில். அதில் 5 டிக்கெட் நானே வாங்கியிருப்பேன். அப்படி தான் போய் பார்ப்பேன். அதெல்லாம் விடவே மாட்டேன். நான் நினைக்கிறது வந்து இப்போ என் படத்துக்கும் அதே மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். என்ன தான் இந்தியன் 2வாக இருந்தால் கூட அவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தோடு இப்படி ஒருத்தன் வரானா இந்த படத்தை போய் என்னன்னு பாருங்கள். என்ன மிஞ்சி போன வாழ்க்கைன்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. உள்ளே நுழைஞ்சு பாருங்கள். படம் நல்லா இல்லைனா காரி துப்பிட்டு கூட வந்துடலாம், அது வேறு விஷயம். ஆனால் உள்ளே போய் துப்பிட்டு வந்துங்க, சும்மா பாருங்கள்.
பட் பாருங்க. கண்டிப்பா.
அப்படிலாம் நான் உங்களை விட்டுற மாட்டேன்.
இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு சார் உங்களுடைய பேசின கலந்துரையாடல். வந்து புதிய பாதை படம் மாதிரியே இந்த ஃபில்மும் வந்து நிறைய சூப்பர் டூப்பர் அவார்ட்லாம் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெல்கமோடு சேர்த்து சொல்றோம். Best wishes.
நன்றி.
Teens, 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 teens.